இப்போ தான் ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், லப்பர்பந்து அப்படின்னு சொல்லிட்டு. டைரக்டருக்கு இது மொத படமாக, பெரிய ஆர்டிஸ்டோட கிடையாது. அட்டகத்தி தினேஷ், ஹரீஷ் கல்யாணம், இன்னும் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருக்காங்க. கிரிக்கெட்டை மையமாக வச்சு படத்தை எடுத்திருக்காங்க. என்ன ஒரு மேக்கிங்கு, என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸு, படத்தை எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாமல் ஏன்டா படம் முடிஞ்சுது அப்படின்னு நம்ம வெளியே வரும்போது நினைக்கிற அளவுக்கு படத்தை கொண்டு போயிருக்காங்க. கிரிக்கெட்டை மையமாக வச்சு தான் படமாக எடுத்திருக்காங்க. அந்த கிரிக்கெட் கிரவுண்ட்லேயும் ஒரு ஜாதி தலைவரை காட்டுறாங்க. ஆனால் வேற எந்த ஜாதியும் இவங்க வம்பிழுக்கலை. இந்த படத்தில் ஊட ஊட வந்து நம்ம கேப்டனோட சாங் ஒன்று வருது. ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு சாங் வருது. அந்த சாங்கு தான் படத்துடைய பலம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக மேக்கிங் பண்ணி எந்த இடத்துலையும் வெறுப்படிக்காத அளவுக்கு ஒரு புது டைரக்டர் படத்தை கொடுத்துருக்காருன்னா அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். இதே கதையை நம்ம ரஞ்சித்திட்டையோ மாரி செல்வராஜ்டையோ கொடுத்துருந்தா அந்த கிரிக்கெட் கிரவுண்டு வந்து எங்கள் ஜாதிக்காரனுக்குள்ளது, ஏன் தாத்தனுக்குள்ளது, இதை வேறு ஜாதிக்காரன் புடிங்கிட்டு எங்கள் ஆளுங்களை உள்ளே விடலை அப்படின்னு சொல்லி கதையை கெடுத்து குட்டிச்சதாக ஆக்கி விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம போன மாதம் பார்த்தோம்ல, இரநூத்தி அறுபது கோடிக்கு படத்தை எடுத்துட்டு நூறு கோடி வசூலாச்சு. இதுக்கு அவங்க வந்து அவங்க மேலே தப்பு சொல்லவே இல்லை. வேணுமுனே என் படத்தை ஜாதி வெறியர்கள் ஓட விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். தயவு செய்து சொல்கிறேன், இவர் புது டைரக்டர் தான், இவரும் உங்கள் வர்க்கத்தை சார்ந்தவர் தான். என்ன அவன் எப்படி படம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டு இவர்கிட்ட ஒரு டம்ளர் வாங்கி குடிங்க, அப்பயாவது புத்தி வரும். புரியுதுங்களா? இப்போ நம்ம சமீபமாக ஒரு விஷயம் பார்க்கலாம். இந்த sasikumar இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நல்ல கதைகளில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். நல்ல நல்ல ஆக்டரு, நல்ல கதையை தேர்வு பண்ணுவார், நல்ல நல்ல படங்கள் கொடுத்தாரு. இப்போ யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. என்ன நடிச்சுட்டு தேட்டர் தேட்டராக போகிறாரு, ஊர் ஊராக போகிறாரு. என் படத்தை வந்து பாருங்க, என் படத்தை வந்து பாருங்க, என் படத்தை வந்து பாருங்கன்னு. ஏன் நல்ல படம் கொடுத்தா மக்கள் தானாக தேடி வருவாங்க. நீங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த போன மாதம் கூட ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, vazlai அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அது நல்ல படமோ என்ன படமோ எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி மக்கள் கொண்டாடினாங்க. ஆ இதில் நீங்கள் அந்த அந்த இடத்துல உங்களை எங்கேயாவது ஜாதிய டைரக்டராக பார்த்தாங்களா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு ஒவ்வொரு படத்தையும் ஜாதியை உள்ளே திணிச்சிட்டு என் படம் ஓடல, என் படம் ஓடல, என் படத்தை இவன் தான் கெடுத்தான், இவன் தான் கெடுத்தான் ஏன் பேசுறீங்க சொல்லுங்க? இன்னைக்கு வரக்கூடிய புது புது டைரக்டர்லாம் நல்ல திறமையோட நல்ல நல்ல கதையோட படம் எடுக்கிறாங்க. அவங்கள பார்த்தா திருந்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் படம் எடுக்கும்போது சொல்லிடுங்க, இந்த குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும்தான் படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. யாரும் வந்து நாங்கள் உங்கள் படத்தை நாங்கள் தடுக்கவும் மாட்டோம், கெடுக்கவும் மாட்டோம், அதுக்கு ஓடாததுக்கு நாங்கள் காரணமாக இருக்கவும் மாட்டோம். நாங்கள் எல்லா படத்தையும் ஆதரிக்கிறவங்க தான். நாங்கள் டைம் பாஸுக்கு பார்க்குறோம். ஆனால் நீங்கள் எங்களை வச்சு டைம் பாஸ் பண்ணுறீங்க. ஓகேங்களா?